ஐநூற்றி அறுபது.
ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது,
ரொம்ப கம்மி நாள் ஆகிடுங்களா?
அது சிவா இப்போ ஏற்றி விட்டாங்க. உதடியா இங்க இங்க உதடி தானே சொல்லுவாங்க.
இது என்ன தோலைண்ணா?
யார் எழுபது? யாரு அண்ணனா? என்ன அண்ணன் கோயிலில் புதுசாக ஒரு வியாபாரி வந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ், இல்லையா?
ரெண்டு மூணு
எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பது, எண்பது, எண்பது,
எழுபத்தி நாலா?
இந்த மாதிரி வியாபாரம்லாம் இம்ம நாள் இந்த பக்கம் வராமல் ஒரு ரூபா ஒரு ரூபான்னு வே நின்றுட்டே இருக்கு.
எண்பது, எண்பது,
பத்து பத்து ரூபா கேளுண்ணா.
எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு, எண்பத்தி
ம் இது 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 எங்கே இப்போ விற்க போகுது? பெருமா கேட்டிங்களா?
எண்பத்தி நாலு,
அந்த மீன் ஓடுதான் அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா.
எண்பத்தி நாலு.
வெயிட்டிங்கில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபா நம்ம பிரபாண்ண கேள்வியில் இருக்குது. ஆப்போசிட் பார்ட்டி வெயிட்டிங்கில் வச்சுருக்காங்க.
ஒரு ரூபா கேட்டு மனசு.
எண்பத்தஞ்சா? ஐநூற்றி எண்பத்தஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் வஞ்சிரம்.
என்ன பண்ண வியாபாரியா காணோம். என்னதான் வியாபாரம் இங்க நடக்குது?
ரெண்டு கேள்வி எண்பத்தாறு, ஏழு, எட்டு, ஒம்பது, தொண்ணூறு, தொண்ணூறு,
ஏன் அங்க கொடுத்து
தொண்ணூத்தி ஒண்ணு ஆமா.
தொண்ணூற்றி ஒன்று, ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, நாலு, அஞ்சு,
ஓனரே அளவுறார் ஃப்ரெண்ட்ஸ்.
அஞ்சு,
என்ன அஞ்சு டோட்டலாக சொன்னா தானே?
ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு,
ஆ ஹலோ
அறநூறு, அறுநூத்தி ஒன்று,
ஹலோ. ம்
பத்து, பதினொன்று,
அறுநூற்றி பதினொன்னா?
அறுநூத்தி பதினொன்று, வஞ்சிரம் ஓடுது. அறுநூத்தி பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று.
அறுநூற்றி இருபத்தி ஒரு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். வெயிட்டிங்கில் இருக்குது வஞ்சிரம். மச்சான் காதிலே விழுவல.
அறுநூத்தி முப்பத்தி ஒன்று.
வஞ்சிரம்.
நாற்பது, நாற்பத்தி ஒன்று.
நாற்பத்தி ஒன்று, அறுநூற்றி நாற்பத்தொன்று ஃப்ரெண்ட்ஸ் வெயிட்டிங்.